Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் வெளியாகும் இந்தியன் 2 மூவி. இந்த படத்தை பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சித்தார்த், எஸ் ஜே சூர்யா, பாபி சிம்ஹா, விவேக், சமுத்திரக்கனி, ராகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ராக் ஸ்டார் அனிருத் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 12ஆம் தேதி தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் பிரம்மாண்டமா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து டீன்ஸ் மூவி. இந்த படத்தை பார்த்திபன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கிருத்திகா, ஜான், உடைப்பிரியான், யோகி பாபு இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு டி இமான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 12ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு அட்வென்ச்சர் டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து RK Vallimegam movie. இந்த படத்தை சைனு டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஜய் கௌரிஸ், ரூபேஸ்வரன், விசித்திரன், சர்மிளா, ஜானா பர்ஷ்னா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சாய்பாலன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 12ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. நாம பார்த்த அந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.